ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலை என்ன பார்க்கலாம்னா குணா படத்தில் நடித்த நடிகர் நடிகைகளின் தற்போதைய நிலை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா இப்போ உலகம் முழுவதும் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய manjummelboys அப்படிங்கிற படத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த manjummelboys படத்தின் கதையானது குணா குகையை மையம் வச்சு எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி தான் குணா படத்துடைய கதையையும் குணா குகையை மையமாக வச்சு எடுத்திருப்பாங்க. அதனாலேயே இந்த ரெண்டு படங்களுக்கும் அதிகமான தொடர்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் வெறும் அஞ்சு கோடி பட்ஜெட்டில் இந்த படத்தை தயாரித்து கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேலே இந்த படம் வசூலாக அள்ளிட்டு வருது. இந்த படம் ஒரு உண்மையான சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட படம் manjummelboys. இந்த படத்தோட கதையை நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு பார்க்கணும்னு தோணுச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலவே பாருங்கள். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக இப்படத்தில் கதாநாயகனாக நடித்த நடிகர் kamalhashan அவர்கள். ரெண்டாவது பார்த்தோம்னா இப்படத்தில் கதாநாயகியாக நடித்த நடிகை ரோஷினி அவர்கள். மூணாவதாக இப்படத்தில் கமலின் மாமாவாக நடித்த நடிகர் ஜனகராஜ் அவர்கள். நாலாவதாக இப்படத்தில் கமலின் உறவுக்கார பெண்ணாக நடித்த ரேகா அவர்கள். ஐந்தாவதாக இப்படத்தில் சிபிஐ ஆபீசராக நடித்த பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள் சரியாக ரெண்டாயிரத்தி இருபதாவது வருடத்தில் காலமானார். ஆறாவதாக இப்படத்தில் இன்ஸ்பெக்டராக நடித்த நடிகர் அஜய் ரத்னம் அவர்கள். ஏழாவதாக இப்படத்தில் கதாநாயகியின் வளர்ப்பு அப்பாவாக நடித்த தெலுங்கு நடிகர் சரத் சக்சேனா அவர்கள். எட்டாவதாக இப்படத்தில் டாக்டர் கதாபாத்திரத்தில் நடித்த நடிகர் கிரிஷ் ரகுநாத் அவர்கள். இவர் சரியாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருடத்தில் காலமானார். ஒன்பதாவது இப்படத்தில் கமலின் உறவுக்கார பெண்ணாக நடித்த நடிகை வரலட்சுமி அவர்கள் சரியாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருடம் காலமானார். பத்தாவது இப்படத்தில் இஸ்மாயில் கதாபாத்திரத்தில் நடித்த நடிகர் பிரதீப் சக்தி அவர்கள் சரியாக ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருடத்தில் காலமானார். பதினொன்றாவது இப்படத்தில் மீண்டும் ஒரு டாக்டர் கதாபாத்திரத்தில் நடித்த நடிகர் சேது விநாயகம் அவர்கள் சரியாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருடத்தில் காலமானார். பனிரெண்டாவது இப்படத்தில் மாடசாமி கதாபாத்திரத்தில் நடித்த நடிகர் காக்கா ராதாகிருஷ்ணன் அவர்கள் சரியாக ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாவது வருடம் காலமானார். கடைசியாக பதிமூணாவது இப்படத்தில் சலூன் கடைக்காரராக நடித்த நடிகர் ஆர் எஸ் சிவாஜி அவர்கள் சரியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருடத்தில் காலமானார். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இதே மாதிரி சுவாரஸ்யமான வேறு வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னா என்ன வீடியோ உங்களுக்கு வேணுமோ அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.